முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். 40 ஆண்டுகளுக்கு முன் பள்ளி பாட புத்தகத்தில் உள்ள கதை இது. வயதான தன் தந்தையை தெருத்திண்ணையில் உட்கார வைத்து ஒரு சட்டியை கொடுத்து நாள்தோறும் அதில் சோறு போட்டு வைத்து அவர் உண்ணும்படி செய்ய தன் மனைவியிடம் சொல்லி வைத்திருந்தான் ஒருவன். பல நாட்கள் இந்த தொண்டு நடந்து வந்தது. ஒரு நாள் சோறு போட போகும்பொழுது கிழவனிடம் அச்சட்டி இல்லை. இச்செய்தியை கணவனிடம் சொல்கின்றாள் அம்மனைவி. சட்டி எங்கே என்று கேட்டு அவரை திட்டி அடிக்கவும் கை ஓங்குகின்றான் அவன். அப்பொழுது அவன் பிள்ளை ஓடி வந்து, நான் தானப்பா அந்த சட்டியை எடுத்து ஒளித்து வைத்திருக்கின்றேன் என்று சொன்னான். ஏன் அப்பா என்று கேட்டதற்கு சிறுவனோ, உங்களை இம்மாதிரி திண்ணையில் உட்கார வைத்து சோறு போட எனக்கு ஒரு சட்டி வேண்டாமா, அதற்காக எடுத்து பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன் என்றான். மகனுடைய சொல்லை கேட்டு தனக்கும் இப்படி நேரிடுமோ என்று தந்தை பயந்தான். தன் தந்தைக்கு தான் செய்யும் கொடுமைகளையே தன் மகன் தனக்கும் செய்வான் என்று அஞ்சி திருந்தினான். இக்கதை நமக்கு ஓர் உண்மையை விளக்குகின்றது. தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இதுதான் அந்த உண்மை. நாம் செய்கின்ற செயல்களின் பலன்களை பெரும்பாலும் இப்பிறவியிலேயே அனுபவிக்க நேரிடும் என்பதற்கு இந்த கதை ஒரு சான்று. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.